Yathartha unmai சேனலுக்காக வைத்தீஸ்வரன்கோயிலேருந்து குமரவேல். நண்பர்களே, நான் சில மாதங்களுக்கு முன் வைத்தீஸ்வரன் கோயில் போயிருந்தேன். அங்கே பயன்பாட்டில் இருந்த தேர் வந்து புது தேர் செஞ்ச பிறகு பழைய தேரை பார்த்திங்கன்னா பிரித்து போடாமல் அப்படியே கொண்டு போய் ஒரு குப்பை கொட்டுற இடத்துல போட்டிருக்காங்க. இதை பார்க்கும்போது ஒரு பக்தராக மனசு வலிக்குது. இந்த தேர் வந்து பயன்பாட்டில் இருக்கும்போது எவ்வளோ அழகாக ஜோடிச்சிருப்பாங்க. சாமி அது மேலே வச்சுக்கிட்டு எத்தனை முறை நகர்வலம் வந்திருக்கும் இது பயன்பாட்டில். ஆனால் பயன் முடிஞ்சோடனே கொண்டு போய் இப்படி போடக்கூடாதுல்ல. ஒரு பக்தனாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேரை பார்த்தாலே ரோட்டில் போகும்போது கையெடுத்து கும்பிடுவான். தேரை பார்த்தோன்னே தொட்டு தொட்டு கும்பிடுவாங்க, சரிங்களா? இது மாதிரி இந்த தேரை பிரித்து அதை வேறு பயன்பாடு செய்யாமல் கொண்டு போய் வேலை முடிஞ்ச உடனே குப்பையோட குப்பையாக இது மாதிரி இடத்துல போட்டிருக்கிறது ஒரு பக்தருக்கு கண்டிப்பாக அதை வந்து ஏற்றுக்க முடியாது. சாமின்னு நினச்சி நம்ம இதை பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு ரொம்ப மனசு வலிக்கும்.